Hi everyone, Assalamu alaikum. Welcome to my channel Sha's Creations. இன்றைக்கி என்ன சேனலில் சூப்பர் சாஃப்டான rulan laddu, அதாவது rava laddu எப்படி செய்கிற அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான INGREDIENTS எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிக்கிறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. முதலாவது ஓகே, ஃபஸ்ட் ஸ்டெப் வந்து சுகரை வந்து பவுடர் பண்ணி எடுக்கணும். அதுக்காக ஒரு மிக்ஸி ஜாரில் சுகரையும் ஒரு ஏழு ஏலக்காய் விதைகளையும் சேர்த்து நல்லா நான் பவுடர் பண்ணி எடுத்திருந்தேன். ஸோ நீங்களும் அது மாதிரியே பவுடர் பண்ணி எடுத்து ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வாங்க எப்படி rulan laddu செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம். ஒரு ஸ்டவ்வில் நான் வந்து ஒரு அகலமான பேன் எடுத்து வச்சிருந்தேன். அதில் வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் கீ சேர்த்துட்டு எங்களுக்கு விருப்பமான நட்ஸ் எல்லாமே வந்து ரோஸ்ட் பண்ணி எடுக்கலும். நான் அதுக்காக இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் கிடைச்சக்கூடிய மாதிரி ப்ளம்ஸும் பீனட்டும் தான் ருலான் லட்டில் சேர்த்திருந்தேன். பீனட் வந்து ஆல்ரெடி ட்ரை ரோஸ்ட் பண்ணி தான் இருந்துச்சு. அதனால் வந்து நான் ப்ளம்ஸை மட்டும் கீழே வந்து வறுத்தெடுத்து கொண்டேன். ப்ளம்ஸ் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பலூன் மாதிரி வந்ததும் நீங்கள் வந்து அதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் அதே பேனில் வந்து இன்னும் டூ டேபிள் ஸ்பூன் கீ வந்து கூடுதலாக ஆட் பண்ணி அதில் வந்து ருலானையும் சேர்த்து நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். ருலான் சேர்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு த்ரீ மினிட்ஸ் மாதிரி நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க உங்களோட ருலானை. ஸோ நீங்கள் ருலானை வந்து கொஞ்சத்தில் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஒன்று விளங்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நான் இன்றைக்கி டெசிகேட்டட் கோகோனட் சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு இதுக்கு பதிலாக வந்து தேங்காய் வந்து துருவி அதை கூட ரோஸ்ட் பண்ணி சேர்த்துக்கொள்ளையிலும். அப்படி தேங்காய் துருவி சேர்க்குறதா இருந்தால் ஸ்டார்ட்லேயே வந்து தேங்காவை வறுத்து வச்சுக்கோங்க. இது கூட வந்து நான் த்ரீ டேபிள் ஸ்பூன் மாதிரி மில்க் சேர்த்து நல்லாவே வந்து ருலான் எல்லாத்தோடையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாமே ஓரளவு மிக்ஸ் ஆனதும் இதில் நாங்கள் ஆல்ரெடி பவுடர் பண்ணி வச்சிருந்த சுகர் ஃபுல்லாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணும்போதே அந்த ஹீட்டுக்கு வந்து சுகர் வந்து மெல்ட் ஆகி கொஞ்சமாக திக்காகிட்டு வரும். இந்த ஸ்டேஜில் நான் இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்திக்கிறேன். எங்களுக்கு டோட்டலாக வந்து ஃபைவ் டே ஃபைவ் டேபிள் ஸ்பூன் மாதிரி நெய் தேவைப்படும். ஸோ நெய் வந்து எல்லா ருலானோடையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நான் ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்த நட்ஸ் எல்லாமே இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க.
ஸோ எல்லா நட்ஸையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வரும்போதே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மில்க் சேர்த்து மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஒவ்வொரு டேபிள் ஸ்பூனாக வந்து மில்க் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கன்சிஸ்டன்சி வந்து எங்களுக்கு விளங்கும். இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டக்குள்ளே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் விளங்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிறேன். நாங்கள் சேர்க்கக்கூடிய மில்க், மற்றது வந்து மெல்ட் ஆகக்கூடிய சுகர் எல்லாம் சேர்ந்து வந்து இந்த rulan laddu மிக்சர் வந்து ஒரு பைண்ட் ஆகிற அளவுக்கு வந்து நல்லாவே மிக்ஸ் ஆகி வரும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மில்க் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. எனக்கு டோட்டலாகவே ஒரு டென் டேபிள் ஸ்பூன் மாதிரி தான் மில்க் தேவைப்பட்டுச்சு. ருலானை பொறுத்து தான் மில்க் வந்து எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிடும். ஸோ அதனால் நாங்கள் பார்த்து தான் சேர்க்கணும். ஓவராக வந்து மில்க் சேர்த்துட வேணாம். ஓவராக மில்க் நாங்கள் ஓவராக மில்க் சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ருலான் வந்து வெந்து வந்துடும். எங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி தேவையில்லை. இப்போ நான் காட்டுற மாதிரி கன்சிஸ்டன்சியில் இல்லை அப்படின்னு சொன்னால் ஓகே. ஆனால் இன்றைக்கி வந்து லட்டு மாதிரி பிடிச்சாமல் இந்த மாதிரி ஸ்பூனில் வந்து ஷேப் பண்ணி எடுக்க போகிறேன். அதுக்காக வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேன். அந்த ஸ்பூனில் வந்து எங்களோட மிக்சரை சேர்த்து நல்லா இறுக்கமாக வந்து அமுத்தி விடுங்க. அதுக்கு பிறகு வந்து நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அது ஈஸியாகவே கலண்டு வந்துடும். ஸோ நான் இது மாதிரியே என்ன லட் rulan laddu எல்லாத்தையுமே வந்து செஞ்சு எடுத்திருந்தேன். ஸோ ஃபைனலாக எனக்கு நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் எனக்கு வந்து நாற்பது பீஸ் வரைக்கும் rulan laddu கிடச்சிருந்துச்சு. இதே நீங்கள் ஸ்பூனை வந்து சின்ன ஒரு ஸ்பூன் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இன்னும் கூடுதலாக வந்து உங்களுக்கு rulan laddu செஞ்சு எடுத்துக்கொள்ளையிலும். இது வந்து டென் டேஸ் வரைக்கும் வந்து எப்படியுமே கெட்டு போகாது, நாங்கள் டெசிகேட்டட் கோகோனட் சேர்த்திக்கிறதுனால. அதே மாதிரி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு நான் தந்திக்கிற மெஷர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து ஹாஃப் குவான்டிட்டி எடுத்தும் உங்களுக்கு செஞ்சு பார்க்கலாம். நல்லா சாஃப்டான டேஸ்டியான rulan laddu எப்படி செய்கிற அப்படின்னு நான் இந்த வீடியோ கவர் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி பார்க்கக்குள்ளே விளங்கும் அப்படின்னு நினச்சேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே, ஜஸாக்குமுல்லா ஹைரன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினச்சிறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் அதே மாதிரி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள்.